என் பேர் கார்த்திகா ஜெகீஸ்வரன் நான் ஒரு ரோலர் ஸ்பீட் ஸ்கேட்டிங் பிளேயர் டூ தௌசண்ட் த்ரீல நடந்த ஏசியன் கேம்ஸ் த்ரீ தௌசண்ட் மீட்டர் இலையெல்லாம் பிரான்ஸ் மெடல் வின் பண்ணிருக்கேன் ஐம் த எங்கஸ்ட் ஏஷியன் கேம் மெடலிஸ்ட் ஃப்ரம் தமிழ்நாடு அது மட்டும் இல்லாமல் ஏஷியன் சாம்பியன்ஷிப்ல சில்வர் மெடல் வின் பண்ணிருக்கேன் அண்ட் எவ்ரி இயர் நேஷனல் கோல்ட் மெடலிஸ்ட் இந்த எல்லா அச்சீவ்மெண்ட்ஸ்க்கும் காரணம் நம்ம தமிழக அரசும் எஸ் டி தான் எனக்கு நான் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து வந்த பொண்ணு தான் ஏஷியன் கேம்ஸ்ல மெடல் பண்ணி வந்த உடனேயே எங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை கொடுத்து எங்களை கௌரவிச்சாங்க அப்புறம் என்ன எம்ஐ எம் எஸ் மிஷன் இன்டர்நேஷனல் மெடல் ஸ்கீம்லயும் இன்குலூட் பண்ணாங்க அதுக்கு முன்னாடி எல்லாம் என்னோட அப்பா தான் என்னோட எல்லா செலவையும் பாத்துட்டு இருந்தாரு ரொம்பவே எங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் எங்களால் வாங்க முடியல அந்த டைம்ல பட் ஆனால் இந்த ஸ்கீம் வந்ததுக்கப்புறம் வருஷம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி எங்களுக்கு எங்களோட ஸ்போர்ட்ஸ்க்கு தேவையான அனைத்து அட்வான்ஸான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கும் இன்டர்நேஷனல் டிராவல் அண்ட் மேட்சஸ் எக்ஸ்பென்சஸ்க்கும் ரொம்பவே உதவியா இருந்துச்சு அது மட்டும் இல்லாமல் எவ்ரி இயர் நேஷனல் சாம்பியன்ஷிப் முடிச்ச உடனேயே எங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை கொடுத்தாங்க அது மூலியமா எனக்கு ஐம்பத்தி மூணு லட்சம் வரைக்கும் கிடைச்சிருக்கு இதனால எங்கள் ஸ்போர்ட்ஸ் இப்போ நல்லாவே டெவலப் ஆகி ஒரு வேர்ல்ட் சாம்பியனே உருவாக்கி இருக்காங்க அதுக்கு காரணமா இருந்த எஸ்டிஏடிக்கும் நம்ம டெபியூட்டி சி உதய அண்ணாக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி அண்ணா நம்ம தமிழ்நாடு விளையாட்டுல மட்டும் இல்லங்க படிப்பிலையும் தான் விளையாடுற பசங்களால படிக்க முடியாதுல்லாம் இல்ல விளையாடுற பசங்களால தான் நல்லாவே படிக்க முடியும் அதற்காக தான் நம்ம எஸ்டிஐடி வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு ஒரு கோட்டாவை அலாட் பண்ணிருக்காங்க அந்த அடிப்படையில இந்த வருஷம் ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலயமா தௌசண்ட் டூ பிப்டி பாயிண்ட்ஸ் எடுத்து தமிழ்நாட்டுல முதலிடம் பெற்று அரசு ஸ்டான்லி மருத்துவ கல்லூரியில எனக்கு மெடிக்கல் சீட் கிடைச்சிருக்கு நான் தான் என் குடும்பத்துல முதல் டாக்டர் அந்த பெருமை எல்லாமே வந்து நம்ம எஸ் ஜிஐடியும் நம்ம உதயண்ணாவையும் தான் வந்து சேரும் ரொம்பவே பெருமையா இருக்கு இத நான் இங்க சொல்றது இல்ல அதுக்காக நம் என்னோட ஸ்போர்ட்ஸையும் என்னோட படிப்பையும் நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போறதுக்கும் நம்ம தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பெருமை சேர்க்க வைப்பேன் என்ற தன்னம்பிக்கையை கொடுத்த நம்ம தமிழக அரசுக்கும் நம்ம டெபியூட்டி சிஎம் எம் உதயண்ணாவுக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி